ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிற ரெசிபி எங்கள் ஊர் ஸ்டைலில் செய்கிற சிக்கன் குருமா தான். வாங்க இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Jamee Cooking சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி நாட்டுக்கோழி தான் வாங்கியிருக்கேன். இப்போ இதில் மஞ்சள் தூளும் உப்பும் சேர்த்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், ஏலக்காய் சேர்த்துக்கணும். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கணும். வெங்காயம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கணும். வெங்காயமும் நல்லா பொன்னிறமாக வதக்கியாச்சு. இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். சேர்த்து அதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கணும். சிக்கனை சேர்த்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட நல்லா வதக்கணும். மூடியை போட்டு மூடி சிக்கனை வேக விடணும். சிக்கன் பாதி தான் வெந்திருக்கு. இது கூட உருளைக்கிழங்கு சேர்த்து மறுபடியும் வேக விடும்போது சிக்கனும் சேர்ந்து நல்லா வெந்துடும். இப்போ இதில் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்து இதில் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, பச்சை மிளகாய் ரெண்டுமே சேர்த்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கணும். இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கணும். நான் இங்கே 2 உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. மறுபடியும் மூடியை போட்டு மூடி இந்த உருளைக்கிழங்கை வேக விடணும். உருளைக்கிழங்கும் நல்லா வெந்திருக்கு. இப்போ அடுத்து இதில் தயிர் சேர்த்துக்கிறேன். லெமன் அரை லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த தயிர் கப்லேயே தண்ணி சேர்த்து அதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் சேர்த்துக்கணும். சேர்த்து எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கணும். அரைச்சி வச்சுருக்க தேங்காவை இதில் சேர்த்துக்கணும். சேர்த்து அதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். தேங்காய் சேர்த்த பிறகு குழம்பு ரொம்ப கொதிக்க வேண்டாம், ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா மட்டும் போதும். இப்போ கடைசியாக கொத்தமல்லியை தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம்.
இந்த சிக்கன் குருமாவை சூடான சாதத்தில் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே சாப்பிட்றதுக்கு 2-3 மணி நேரத்துக்கு முன்னாடி செஞ்சு வச்சுட்டு ஆறின பிறகு சாப்பிட்டிங்கன்னா இந்த குருமாவை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் அந்த சிக்கனை அந்த குருமாவில் ஊறி சாப்பிடும்போது ரொம்ப ஜூஸியாக நல்லாயிருக்கும். அதனால் எப்போவுமே சூடாக சாப்பிடாதீங்க, செஞ்சு வச்சுட்டு 2 மணி நேரம் கழித்து சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.